தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஹே தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஹே தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா, செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தா, எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தா.
நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது, வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது, கனவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
சாதாரணமா வரலடா திமுக காரன். திமுக காரன்னா சாதாரணமா நினைக்காத நீ. முதல்ல இங்க இருக்கிற உடன்பிறப்புக்கெல்லாம் நான் சொல்றேன், பலவீனமான மனம் கொண்டவர்கள், பெற்றோர்கள், இவங்கெல்லாம் இதுல பார்க்க கூடாதுன்னு சொல்லுவான் பாரு. அந்த மாதிரி இருக்கலாம் இங்க வராத, உனக்கு இது வேலை கிடையாது, புரியுதா? இங்க இருந்தா இறங்கி அடிக்கிற மட்டும் தான் வேலை. இந்த இனத்துக்கு இந்த மண்ணுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சு, அங்கே நிற்கும் முதல் ஆள் திமுக தொண்டனாகத்தான் இருப்பான். அதற்கேற்ப தெம்பு, திராணி, தைரியம் இருந்தா இங்க வா, இல்ல வராத. இன்னைக்கு நாங்க ஆட்சியில இருக்கிறோம்னு பேசல தம்பி, நாங்க ஆரம்பத்தில இருந்து ஆதி காலத்துல இருந்து இதே பேச்சு தான் பேசி வரோம்.
புனித தோமையர் மலை தெற்கு ஒன்றிய கழகத்தின் ஒன்றிய கழக சங்கீதா பாரதிதாசன் அவர்களே, ஜெயக்குமார் அவர்களே,
சேர்த்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஊராட்சியினுடைய ஒன்றிய பெருந்தலைவராக பெருமையோடு பணியாற்றிக் கொண்டு
அண்ணா, இங்க பாருங்க, ஒரு நிமிஷம். பாருங்க. தெளிவா தெளிவா உள்ள போங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கழக தலைவர் அவர்களின் ஆணையை ஏற்று ஒன்றிய பெருந்தலைவரும் சகோதரர் அண்ணன் சித்தாலப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் எஸ் ரவி அவர்களே,
ஒரு ஒரு கரும்பு, ஒருத்தருக்கு ஒரு கரும்பு. அம்மா, மொத்தமா வராதீங்க, ஒவ்வொருத்தரா வாங்க. அம்மா, இருமா. அம்மா, ஒவ்வொருத்தரா வாங்க.
ஏமா, அப்படியே கொஞ்சம் தள்ளி நில்லுங்களாம்மா பின்னாடி. ஏமா, உங்களை தான் சொல்றேன், இருங்க, தள்ளுங்களாம்மா. கொஞ்சம் ஃப்ரீயா இருக்குல்ல, நின்னா.